சொல்லுங்க, என்ன பிரச்சனை, என்ன பண்ணுது உடம்புக்கு?
ரொம்ப சோர்வாவே இருக்காரு. உடம்பு ரொம்ப முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. சரியா சாப்பிடவும் மாட்டேங்கிறாரு. தண்ணி மட்டும் அடிக்கடி குடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒண்ணுக்கும் போய்கிட்டே இருக்குன்னு சொல்றாரு. தன்னறியாம பெட் மேலயும் போயிடுறாரு. மெலிஞ்சுக்கிட்டே வர போறாரு. வயசு அறுபதுக்கு மேல ஆயிட்டு இதெல்லாம் சரியாயிரும், நார்மலா இருக்கிறது தான் வீட்டுல சொல்றாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வயசானவர்ன்றதுனால மனசு கேட்க மாட்டேங்குது. அதான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்தேன். ஏதாச்சும் சத்து டானிக் எதனா எழுதி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணுது நீங்க சொன்னாதான் தெரியும். நீங்க சொல்றத வச்சுதானே ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
என்ன பண்ணுதா? எந்தி ஒண்ணுக்கு போக முடியலையா, தன்னறியாம போயிட்டேன் ஒரு நாள். அதனால ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்து இங்கேயே சேர்த்துட்டு போயிடலாம் நினைக்காம போல என் பையன். ஆஹ், அடிக்கடிக்கு வருது. நான் என்னத்த பண்ணேன்? எந்தி எந்தி போக முடியல. ஏதோ ஒரு நேரத்துல போயிட்டேன். அதுக்காண்டி என் மருமவை என் மோவ கிட்ட சண்டை போட்டு இங்கன்னு அனுப்பி வச்சுட்டா. என்ன இங்கனையே வச்சுக்குவீங்களோ ஆஸ்பத்திரியிலேயே? அப்போ ஆஹ், அது வந்து என்னுடைய ஒய்ஃபு பெட்லயே ஒரு பாத்ரூம் போயிட்டதுனால கோவப்பட்டு சண்டை போட்டா. அதான் உடம்புல ஏதாச்சும் பிரச்சனையா இல்ல வயசாக வயசாக அப்படிதான் இருக்குமா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலாம். அடிக்கடிக்கு ஒண்ணுக்கு வருதுங்கிறாரு. உடம்பு ரொம்ப மெலிஞ்சிட்டு ஒரு மாசமா தான் ரொம்ப அதிகமா மெலிஞ்சுக்கிட்டே வராரு. அதான் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போலாமேன்னு கூட்டிட்டு வந்தேன்.
பெரியவரே, பயப்படாதீங்க. உங்களுக்கு உடம்பு சரியாயிட்டுன்னா, உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்க வீட்டுக்கே அனுப்பிடுவோம்.
அப்படியா? ஆ சரியா.
சிஸ்டர், இதுல பிளட் டெஸ்ட் எழுதியிருக்கேன். ஆஹ் பெரியவருக்கு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சுகரும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுகர் இவருக்கு இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் செக் பண்ணியிருக்கீங்களா? சுகர் ஆல்ரெடி இருந்திருக்கா இவருக்கு?
ஆ, சுகர்லாம் எதுவும் இல்ல. பிபி மட்டும் இருக்குன்னு சொல்லி மாத்திரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மாத்திரையும் போடுறது இல்ல சரியா இவரு.
ஓ அப்படியா? பிபி டெஸ்ட்டும் எடுத்துருங்க, எவ்வளோ இருக்குன்னு, சரிங்களா?
ஆ okay sir.
ஆ அதுக்கப்புறமா H B A one C test எழுதியிருக்கேன், அதுவும் பார்த்துக்கோங்க. ஆ, பெரியவரே, அவங்க பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு பார்த்து சொல்றேன். கவலைப்படாதீங்க, இங்கேயெல்லாம் வச்சுக்க மாட்டேன்.
ஆ சரியா.
சரி, வெளியே வெயிட் பண்ணுங்க. டெஸ்ட் எடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் வாங்க.
ஆ okay sir, thank you.
ம்.
வாங்க பெரியவரே, பொறுமையா எழுந்து.
வேற ஏதாச்சும் ஓபி பேஷண்ட் இருக்காங்களா?
ஓபி பேஷண்ட் முடிஞ்சிட்டு சார். நீங்கள் ரவுண்ட்ஸ் தான் சார் போக வேண்டியது இருக்கு.
ம் சரி, ஓகே. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நான் ரவுண்ட்ஸ் வருவேன். எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருங்க. ஓகே.
ஆ okay sir.
ஓய், ஆன்லைன் வருது, ஃபோன் அட்டன் பண்ண மாட்டல?
என்ன போனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு இல்லாததுக்கா இவ்வளவு வைக்கும்? ம், யாரு போன்ல? அப்படி என்ன காமெடி?
ஒண்ணும் இல்ல.
அப்போ ஒண்ணு இல்ல அப்படிதானே? சரி, போனை கொடுங்க, ரகு கிட்ட நானும் பேச வேண்டியது இருக்கு.
அவங்க ஃபோன் பண்ணல, மெசேஜ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ரகு கிட்ட தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது வந்து
என்ன ஆச்சு? கால் அட்டன் பண்ணு.
நானும் பிரியாவும் குழந்தை கிட்ட இருக்கோம், அப்புறமா கால் பண்றேன்.
ஓ அப்படியாங்க.
ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஏன்னா நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, அப்ப சொல்றேன். ஃபோன் அட்டன் பண்ணு.
ஐயோ,
அட்டன் பண்ணுடி.
பிரியா இருக்காங்க.
இப்போ நீ ஃபோன் அட்டன் பண்ணலன்னா இனிமே ஃபோன் வராது.
என்னாச்சு?
பிரியா.
ம் சொல்லுங்க, காது கேக்குது.
நான் வெளியே போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரவா?
தண்ணி தானே? இதோ அந்த டேபிள் பின்னாடி இருக்கு பாருங்க.
இல்ல, அது எப்ப குடிச்சதுன்னு தெரியலல்ல. நான் போயிட்டு பானையில இருந்து எடுத்து குடிச்சிட்டு வரேன்.
இல்ல, இப்ப மேல வரும்போது தான் பிடிச்சிட்டு வந்தேன், குடிங்க.
ஏன் சிரிக்கிறீங்க?
போன் தானே பண்றான் அவன், பேசுங்க.
அது வந்து
சரி, வெளியே போய் பேசிட்டு வாங்க போங்க. நானே வெளியே போயிருவேன், இவன் பால் கொடுத்துட்டு இருக்கேன்ல, அதை என்னால எந்தி போக முடியாது. நீங்களே போய் பேசிட்டு வாங்க போங்க.
ஆ சரி.
எப்போ எப்போன்னு இருக்கீங்க?
இல்ல, அவர் பேஷண்ட் பாக்குறதுக்கு போக போறாராம், அதுக்கப்புறமா ஃபோன் பண்ண மாட்டேன், இப்போதான் ஃப்ரீயா இருக்கேன், அதான் ஃபோன் பண்றேன் அப்படின்னாரு. முக்கியமான விஷயம் பேசணும்னாரா, அதான்.
ம் ஆமா ஆமா ஆமா, எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம்னு எனக்கு நல்லாவே தெரியும். போங்க போங்க.
என்ன தெரியும்?
என்னன்னு நீங்க பேசிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பொறுமையா பேசிக்கலாம், பிரச்சனை இல்ல. இப்ப தானே ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லியிருக்கான், போங்க போய் பேசிட்டு வாங்க.
ஆ சரி, thanks.
கட்டின புருஷன்கிட்ட பேசுறதுக்கு என் கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பேசணும்னு எந்த அவசியமும் இல்ல. இதுல thanks வேற. போங்க அனு.
ஆ சரி.
ஹலோ, ஏய் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டியாடி? மேடத்துக்கிட்ட மிரட்டி ஃபோன் அட்டன் பண்ணுடி அப்படின்னா தான் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க, அப்படிதானே? மேடம் அவ்வளோ பிஸி ஆயிட்டீங்க. ஓ, என்ன அவாய்ட் பண்ற அளவுக்கு மேடம் பிஸி. சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ வேற எப்படி?
கூட ஃப்ரீயா இருந்தாங்க, அதான் அவங்க முன்னாடி பேசினா எதுனா கிண்டல் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்றேன்னு சொன்னா நீங்க அதுக்கப்புறம் இப்போ ஃபோன் எடுக்கலன்னா நான் ஃபோனே பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க.
ம் ஆமா, இப்ப ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா ஃபோன் எடுத்திருக்க மாட்டேன்.
ஏன்
ஏன் கேள்வி பாரு, ஏன்னு நாங்க இங்க சும்மா வெட்டியா தானே இருக்கோம் அப்படின்னு யானு கேள்வி வரும் உங்களுக்கு. ஏன்டி வேலை செய்ய வேண்டாமா?
வேலை செய்யறவரை அப்புறம் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணீங்க?
ம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிரேக் கிடைச்சதேன்னு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி பேசக்கூடாதா என்ன? அதுக்கப்புறம் ஃபுல்லா பிஸி தான் மாமா, பாத்துக்கோ. நீயே காண்டாக்ட் பண்ணாலும் காண்டாக்ட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பிஸி.
அவ்வளோ பிஸியா இருக்கிறவரை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். என் கிட்ட ஃபோன் பேசணும்னு என்ன இருக்கு? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா உங்களுக்கும் ரிலாக்ஸா இருக்கும் இல்லையா? மைண்ட் ஃப்ரீயா இருக்கும் இல்லையா?
அதுக்கு தான் அனு கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
என்ன
சும்மா சொல்றீங்க.
சரி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
சில்லானு சாப்பிடணும், இனிமேதான். ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டு தான் சாப்பிடணும்.
அப்போ டீ பிரேக்காச்சும் எடுத்திருக்கலாம்ல நீங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க.
ஏன் மேடம் ரொம்ப பிஸியா இருக்கீங்களோ, என்கிட்ட பேச முடியாத அளவுக்கு?
நானும் பிஸியா இல்ல, நான் சும்மா வெட்டியா தான் இருக்கேன். எனக்கு என்ன வேலை இருக்கு? முன்னையாச்சும் அதை செய் இதை செய்யன்னு எங்க அம்மா திட்டுவாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து அமைதியா உட்காந்துக்கிட்டே இருக்க, வேலையே செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைல்ல, அதனால எந்த வேலையும் செய்யக்கூடாது, அமைதியா ஒரே இடத்துல தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆஹா பாருடா, அப்போ உன் அம்மா வீட்டுக்கு போனா வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ வேலை செய்ய மாட்டாங்களாப்பா? உங்களுக்கு என்ன, நீங்க காலையில எழுந்தின உடனே ஹாஸ்பிட்டல்ல வேலை இருக்குன்னு அங்க போயிருவீங்க. அப்ப வீட்டுல இருக்க வேலையெல்லாம் நாங்க தானே செஞ்சாகணும். எப்பவுமே எங்க அம்மா வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இங்க என்னைக்காச்சும் தான் வரேன், அப்ப அவங்களுக்கு வேலை செஞ்சு தரணும்ல.
ஆனா நீ வேலை செஞ்சு தரா மாதிரி எல்லாம் தெரியலையே. எப்ப வந்தாலும் உங்க அம்மா உன்னை திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறேன்னு. நீ என்னன்னா வேலை செஞ்சு தரேன்னு சொல்ற, அப்படி என்ன வேலை செஞ்சு தருவ உங்க அம்மாக்கு?
ஆ என்ன வேலை செஞ்சு தருவனா? வீட்டை பெருக்குவேன், பாத்திரம் கழுவுவேன். வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால நான் வந்தா துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டுருவேன். நான் இல்லைன்னா அம்மா கையிலேயே துவைச்சிருவாங்க, அவங்க துணி மட்டும் தானே. தண்ணி மட்டும்தான் பிரச்சனை, அது மட்டும்தான் வெளியே போயிட்டு பிடிச்சிட்டு வர மாதிரி இருக்கு. தண்ணியும் வீட்லயே வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் வேலையே இல்ல.
வீட்டை பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இது ஒரு வேலை.
அப்ப வேலை இல்லையா?
ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா, அவ்வளவுதானே?
ஓ அப்படி, சரி சரி. அப்ப ஒரு வாரம் லீவ் போட்டு நீங்க வேணா அந்த வேலையை செய்றீங்களா?
ம் ஆமாடி, ஒரு வாரம் லீவ் போட்டு நான் வீட்டுல உட்காந்து பாத்திரம் கழுவலாம், வீட்டை பெருக்கிறேன், எல்லா வேலையும் செய்யறேன். நீ வேணா இங்க வந்து உட்காந்து டாக்டர் வேலை பாக்குறியா? ம் சும்மா தான் கிடக்குது,
ஆ வேணா வந்து பாக்குறேன்.
பார்க்க மாட்டே பின்ன நீ.
ஆ ரகு, அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அட்மிட் ஆயிருக்காங்க. வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க, கண்ணு பெரியப்பான்னு சொல்லிட்டு. அவருக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு நேற்று நைட் தான் அட்மிட் ஆனாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப? சரியாயிட்டா?
ஆமாடி, ரெண்டு மூணு பேஷண்ட் தானே வராங்க இங்க. அதனால நீ கேட்ட உடனே அவருக்கு நல்லா ஆயிட்டு அப்படின்னு சொல்லிடுவேன். அவரு ரிப்போர்ட் பார்த்தா தான் தெரியும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
ஆ அதான் பேரு சொல்றல, அப்புறம் என்ன?
பேர் மட்டும் போதுமா? ரெண்டு மூணு கண்ணன் பேஷண்ட் கூட தான் இங்க அட்மிட் ஆயிருக்கலாம். இவ பேர் சொன்ன உடனே ஓ இவங்க அனுவோட ரிலேட்டிவ் அப்படின்னு நான் தெரிஞ்சு வச்சுக்கணும் போல, அப்படிதானே?
ஏன் பேர் மட்டும் சொன்னா கண்டுபிடிக்க முடியாதா?
ஏ லூசு, பேர் மட்டும் சொன்னாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவருக்கு என்ன ப்ராப்ளம், சின்ன ஏஜ் குரூப் எல்லாத்தையும் பார்க்க வேண்டாமா? ஒருத்தவங்க வந்து இங்க அட்மிட் ஆகுறாங்கன்னா அவங்க ப்ராப்ளத்தை வச்சுதான் அவங்களையே நாங்க ஐடென்டிஃபை பண்ணுவோமே, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு தான். மோஸ்ட்லி அவங்க ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி சொன்னா கூட என்னால ஓ இந்த பேஷண்டா எனக்குன்னு ஞாபகம் வருமே தவிர அவங்க நேம்ல என்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது. இங்க ஒரு நாளைக்கு எத்தனை பேஷண்ட் வந்துட்டு போறாங்க, அத்தனை பேருடைய நேமையும் என்னால ஞாபகம் வச்சுக்க முடியுமா சொல்லு? ம் இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, அது சரியாகுமா சரியாகாதான்னு உன்கிட்ட நான் ஏன்டி சொல்லணும்?
ஹலோ, அவரு எனக்கு பெரியப்பா தான் சரிங்களா? அதனால ரொம்ப பேசாதீங்க. என்னோட ரிலேட்டிவ்ன்றதுனால தானே கேட்டேன். அவரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பாத்துக்கோங்க சரிங்களா?
ஆஹா, எங்களுக்கு வேற வேலை இல்ல. மேடத்தோட சொந்தக்காரங்க அப்படின்னா நாங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பாத்துக்கணுமா?
ஓ, அப்போ பாத்துக்க மாட்டீங்க அப்படிதானே?
பாத்துக்க முடியாது, என்ன பண்ணுவ?
ஒண்ணும் இல்ல.
சார்.
ஆ உள்ள வாங்க ரீனா.
சார், ரவுண்ட்ஸ் போகிறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு சார்.
ஆ ஓகே ரீனா, டேபிள்ல இருக்க ஃபைல்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லா பேஷண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில டாக்குமெண்ட் கொடுத்துருந்தேன், பேஷண்ட்டோட டாக்குமெண்ட் தான். அந்த த்ரீ not ஃபைவ்ல இருக்க பேஷண்ட், அவர் பேர் என்னது? என்னமோ பேராச்சே, சுகருக்காக அட்மிட் ஆயிருந்தார்ல, அவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தேன்.
சார் கணபதி.
டெஸ்ட் வந்து ஹெச்பிஏ ஒன் சின்னு நினைக்கிறேன். அப்புறமா பிளட் டெஸ்ட்டும் எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு டெஸ்ட் ரிப்போர்ட்டும் எனக்கு வேணும், சரிங்களா? அவர் ரூமுக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு அந்த ரெண்டு டெஸ்ட் ரிசல்ட்டும் வேணும். ஆல்ரெடி நேற்று ஈவினிங்கே நான் கொடுத்துட்டேன். எனக்கு இப்போ நான் அவர் ரூம்குள்ளே போகிறதுக்குள்ளே எனக்கு அந்த டெஸ்ட் வேணும். லேப்ல சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிருங்க. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுவேன்.
ஆ okay sir.
ம் போங்க. ஓய் சரி ஓகே, வேலை இருக்கு, பாய். என்ன ம் சாப்பிட்டு டேப்லெட் கரெக்டாக எடுத்துக்கோ. ப்ரொஜெக்ஷன் டேப்லெட் எடுத்துட்டு தானே இருக்கேன்.
ஆ அதெல்லாம் எடுத்துட்டு தான் இருக்கேன். பேர் கூட தெரியலையா? இவரெல்லாம் ஒரு டாக்டர். போன வைங்க.
டியை நேர்ல வந்தேன்னு வச்சுக்கோ.
ஆ அதான் வர முடியாதுல்ல, அப்புறம் என்ன? போன வைங்க. பேர் தெரியாம ஹாஸ்பிட்டல் ரன் பண்றாரா?
குட்டச்சி மவள நேர்ல வந்து வச்சுக்கிறேன் இருடி உனக்கு.
ஆ போங்க, பாய்.
திமிருடி. ம் பாய். டேப்லெட் கரெக்டா எடுத்துக்கோ, சரியா? டேப்லெட் போட்டுட்டு தானே இருக்க?
ம் ஆமா, பாய்.
ம் சரி.
வாடா நல்லவனே, என்ன இந்த பக்கம்?
அக்கா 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 அக்கா
என்னடா ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க?
அக்கா இன்னொரு வாட்டி சொல்லுங்கக்கா.
என்ன சொல்லணும்? வாங்கன்னு கூப்பிட்டனே அதுவா?
ஆ அது இல்ல, இதுக்கு முன்னாடி சொன்னீங்களா அது.
இதுக்கு முன்னாடி நான் என்னடா சொன்னேன்?
நல்லவன்னு சொன்னீங்கல்லக்கா, அது சொல்லுங்கக்கா.
ஆஹா, அப்புறம் அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே, பரவாயில்லையா?
ஆ அது பரவாயில்லக்கா, பண்ணிடலாம்.
ம், என்ன அதிசயமா இருக்கு. ஆ, அப்புறம் செலவானா கூட பரவாயில்லையா? அக்கா அது வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்துல இருக்கேன்ல, அவரை நல்லவன்னு நீங்க சொல்லிட்டீங்களே, அதை நான் நம்பணுமா, அதனால இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லி கேக்குறாரு.
பாருங்கக்கா, இதே மாதிரிதான் போற இடத்துல எல்லாம் டேமேஜ் பண்ண வேண்டியது. என்ன துளி கூட நம்பவே மாட்டேங்கிறாக்கா.
ஏமா, ஏன் தம்பி மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன? ஆ ஆமாமா, ரொம்ப நம்பிக்கை இருக்குக்கா. பாதி வழியிலே கண்டிப்பா விட்டுட்டு வந்துருவான். ரகு ஃபோன் பண்ணா சரி நான் அப்படியே அம்போன்னு கழட்டி விட்டுட்டு போயிருவான் ரகு கூப்பிட்டா. இதுலலாம் எனக்கு அவன் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
பாருங்கக்கா.
கரெக்டா தானே சொல்றா?
அக்கா
சரி ஷாலினி, அப்படிலாம் இல்ல, அவன் உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கான், உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. ஐயோ ரொம்ப பாசம்தான்.
என்னை பத்தி புரிய மாட்டேங்குதுக்கா இவளுக்கு, யாருமே தெரிய மாட்டேங்குது.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், சென்னை இந்த பக்கம் வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்.
கல்யாணம் இல்லக்கா.
சரி அதுக்கு?
அதான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தோம். நாங்க வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. நீங்க எங்க போனீங்க? ஷாகு கிட்ட காலையிலேயே போன் பண்ணனே, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு நேரமாகும்னு அப்பயே சொல்லிட்டு தான் சொன்னாங்க. அப்ப எங்க போயிட்டு வரீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போகலனா?
ம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
அக்கா கிண்டல் பண்ணாதீங்கக்கா.
சீரியஸாவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான்டா போயிட்டு வரேன்.
என்னாச்சுக்கா, ஏதாச்சும் பிரச்சனையா?
பிரச்சனைலாம் எதுவும் இல்ல.
டிவோர்ஸ் ஆச்சுல, அதுல அவங்க அந்த சைட்ல இருந்து ஒரு டிமாண்ட் வச்சிருந்தாங்க. அதான் போய் பேசிட்டு வந்தேன்.
என்னாச்சுக்கா?
ரோஷனை பாக்குறதுக்காண்டி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் அப்பீல் பண்ணியிருப்பாங்க போல. வந்து பார்த்துட்டு போற மாதிரி, இல்லைன்னா அவங்க சொல்ற இடத்துக்கு எது கன்வீனியண்டா இருக்கோ அங்க நம்ம கூட்டிட்டு போய் காட்டுற மாதிரி. இது ஆக்சுவலா அப்பம்மா வச்சு இருக்க தான் செஞ்சுச்சு. த்ரீ மந்த்ஸா நாங்க எங்கேயுமே கூட்டிட்டு போல. அதனால மறுபடியும் கேஸ் பண்ணிருப்பான் போல ரோஷனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதான் போய் பேசிட்டு வந்தேன்.
ப்ராப்ளம் அக்கா ஏதாச்சும்?
இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் இல்ல, அது முடிஞ்சிட்டு. ஆஹ் நீங்க என்ன பத்திரிக்கை வச்சுட்டு எல்லாருக்கும் முடிச்சாச்சா?
இல்லக்கா, இன்னும் கொஞ்சம் பேருக்கு மட்டும் வைக்கணும். இவ சைடு ரிலேட்டிவ்லாம் இருக்காங்க. காலையில இருந்து இதே வேலையா தான் போய்கிட்டு இருக்கு, முடியல.
அப்ப கல்யாணம்னா சும்மா பண்ணிடலாம்னு நினைச்சிட்டியா என்ன? இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும்.
ஆ அப்படி சொல்லுங்கக்கா.
அக்கா போனோமா வந்தோமான்னு இருந்தா பரவாயில்லக்கா, போற இடத்துலயே பத்து நிமிஷத்துக்கு இல்ல ஒன் ஹவருக்கு உட்காந்துக்கிறா. அவங்க இவங்க எனக்கு எல்லாமே நல்லா தெரியும், அப்படி தெரியும் இப்படி தெரியும்ட்டு அங்கேயே உட்காந்துக்கிறா. அவங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு பிடிச்சு வச்சுக்கிறாங்க. எப்படி முடியும் சொல்லுங்க?
சாப்பாடு நோண்டி தான் ஞாபகம் வந்துட்டு. நானும் சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டேன், சாப்பிட்டுட்டு தான் போனோம்.
ஐயோ அம்மா சத்தியமா முடியாதுமா. சின்ன ஒரு நாள் நான் கண்டிப்பா இவளை கல்யாணம் முடிச்சுட்டு இங்கதான் வருவேன். எத்தனை நாள் வேணாலும் செஞ்சு போடுங்க, இங்கேயே உட்காந்து சாப்பிடுறோம் ரெண்டு பேரும். சிப்பம் மட்டும் சாப்பிட சொல்லாதீங்க.
யாம்ல சாப்பிட்டு போ.
பாட்டி இப்பதான் பாட்டி ஒருத்தங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அங்க அவங்க சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி சாப்பிட வச்சு அனுப்புனாங்க. ஆஹ் சரிக்கா, நேரமாச்சு, பத்திரிக்கை வச்சுட்டு நாங்களும் கிளம்புறோம்.
குடியா, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ ஷாலினி, எந்தி ஷாலினி.
ஐயா இருக்கட்டும், உட்காருங்க. தட்டு தானே வாங்கணும், நான் வாங்கிக்கிறேன், இருக்கட்டும். சரி, நான் அடுப்பங்கரையில வச்சுட்டு டீ ஆச்சு எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு போங்க.
அக்கா வேண்டாம்னு சொல்லுங்கக்கா ப்ளீஸ்.
அத வேண்டான்னு சொல்றாங்க, விடுமா. அவனும் மனுஷன் தானே, எத்தனை வீட்டுலதான் சாப்பிடுவான். கல்யாணம் முடிஞ்சு எப்படி இங்க தானே வரணும். என்னடா இங்க தானே கூட்டிட்டு வருவ?
அப்புறம் வேற எங்க இங்கதான் கூட்டிட்டு வருவேன்.
கல்யாணம் முடிஞ்சு இங்க வருவான்ல, அப்ப சாப்பாடு உங்க மனசார எவ்வளவு செஞ்சு போடணுமோ அப்ப செஞ்சு போடுங்க. பாவம் விடுங்க. சரி, நான் இந்த தட்டை எடுத்துட்டு போயிட்டு பூஜை ரூம்ல வச்சுட்டு வரேன். ஆ சரிம்மா.
ஆ அக்கா அப்புறம் இங்க வச்சு வளகாப்பு கூட பண்ணாங்களே, அப்ப கூட நாங்க ரெண்டு பேரும் வந்திருந்தோம்ல. ஆஹ் அவங்க அவங்க பேரு நம்ம ஹாஸ்பிட்டல்ல கூட டெலிவரி நடந்துச்சு.
சரி, அத்தை பொண்ண சொல்றியா?
ஆ ஆமாக்கா, அவங்க தான். அவங்க வீட்டு அட்ரஸ் ரகு கொடுத்தான். ஆனா நாங்க போய் செக் பண்ணதுல வீடெல்லாம் லாக் பண்ணி தான் இருந்துச்சு. இருந்தாலும் பத்திரிக்கை அங்க வச்சுட்டு வந்திருக்கோம். அவங்க ஃபோன் நம்பர் இல்லையா ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு? நீங்க கொஞ்சம் சொல்லிடுறீங்களா அவங்க கிட்ட?
ஆ அவங்க குழந்தை பிறந்திருக்குல, அதனால அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ சரிங்கக்கா. சின்ன கொஞ்சம் வீட்டுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. நாங்க கிளம்புறோம் பாட்டி, நேரமாச்சு.
ஆமா பாட்டி கிளம்புறேன், மறக்காம வந்துருங்க.
ஆமால, ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து தருவேன், நான் வரணும் போல. என்ன அப்படிலாம் என்னால வர முடியாதுல்ல. ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்ல வேண்டாமா பாட்டிக்கிட்ட நீ?
ஆஹ் பாட்டி எனக்கும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, எனக்கே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரியும்.
பாட்டி அவன்கிட்ட பேசி நீங்க ஜெயிக்க முடியாது.
பாட்டி மறக்காம வந்துருங்க.
அதெல்லாம் வந்துருவேல, நீ சொல்லிதான் வரணுமா என்ன?
ஷகு ஃபோன் பண்ணேன், அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு சொன்னான். அவன் வீட்டுக்கு வர போகணும்.
ஃபார்மாலிட்டிஸ்லாம் ரகு எதிர்பார்க்க மாட்டான். அவன் கிட்ட சொன்னாலே வந்துருவான். நீ சொல்லனா கூட அவன் தான் முன்னாடி வந்து நின்னு எல்லாத்தையும் பண்ண போறான். அப்புறம் என்ன?
ஐயோ அக்கா, அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் முதல் பத்திரிக்கை வைக்கணும். இல்லைன்னா யாருக்குமே பத்திரிக்கை வைக்க கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டான் காலையில. நான் தான் அவன் வீட்லயே இல்ல, அவனுக்கு எப்படா போய் பத்திரிக்கை வைப்பேன்னு கேட்டதுக்கு நான் ஹாஸ்பிட்டல்லயே போயிட்டு பத்திரிக்கை வச்சுக்கிறேன்னு ஒத்த காலில் நின்னான். சரி எதையோ பேசி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆஹ் சின்னதா இருந்தாலும் ஃப்ரெண்டுலாக்கா.
ரொம்ப ஓவரா தாண்டா போய்கிட்டு இருக்கு. அவன் என்னன்னா லவ்வரை ஃபோன் பண்ணி கூப்பிடுற மாதிரி பதினோரு மணிக்கு நைட்டு வாங்குறான். நீயும் அவளை அம்போன்னு விட்டுட்டு பதினோரு மணிக்கு கிளம்பி வர்றது என்ன, இங்க இருந்து போறது என்ன, என்னன்னாக்கா போர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
அதுதான்க்கா எனக்கு வெறுப்பாவே இருக்கு. ஒரு ஒரு லிமிட் தானே எல்லாமே. பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கூட அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்கக்கா.
சிவனுங்களை திருத்தவே முடியாது, நீங்க தான் ஏதாச்சும் பண்ணி திருத்தணும்.
என்ன பண்ணாலும் ம்ஹும், மதிக்கவே மாட்டேங்கிறான்.
அதெல்லாம் கல்யாணம் ஆனா சரியாயிடுவான்.
யாரு சிவனா? சரியாயிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். நீங்க வர.
முதல்ல என் பியாராண்டிக்கு மரியாதையை குடி. அவன் இவன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா என் பியாராண்டி நீ.
ஆ அப்படி சொல்லுங்க பாட்டி, மரியாதை கொடுக்க சொல்லுங்க பாட்டி இவளை எனக்கு.
ஏலே, நீ அந்த பொண்ணு அவளை இவளா நிக்கிட்டு கிடக்கா, நீயும் மரியாதையா பேசமுல. ஏன் பசங்களுக்கு மட்டும்தான் மரியாதை எல்லாம் கொடுக்கணுமா என்ன? பொண்ணுங்களுக்கும் மரியாதை கொடுத்துதான் பேசணும்.
ஐயோ பாட்டி, இங்க இதுக்கு மேல இருந்தானா நீங்களே பிரிச்சு விட்டுருவீங்க. ஏற்கனவே கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்திருக்கேன். இதுக்கு மேல சமாதானப்படுத்த என்கிட்ட வார்த்தையே இல்ல. கூகுள் பண்ணி தான் பாக்கணும்.
அவன் யாரும் இல்ல கூகுளு.
அவன் ஒருத்தன் பாட்டி, அவன் இருக்கான், தேவைப்படும் போதெல்லாம் ஐடியா தருவேன்.
ஆ சரி சரி.
ஆ, அக்கா கிளம்புறேன்க்கா, நேரமாச்சு.
ஆ சரிடா, பாத்து போங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு அக்கா போறீங்க?
ம் ஆமாடா. ஏன் என்னாச்சு?
நானும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வர போறேன், அதான் கேட்டேன்.
வேலை இருக்குல்லடா.
கொஞ்சம் ஃபைல்லாம் இருக்கு, அதெல்லாம் ரகு கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்கு, அதான்.
அதுதான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாலே நர்ஸே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் என்ன?
ம் வேற என்ன, வெட்டியா ரெண்டு பேரும் அலப்பறை பண்ணணும்ல, அதுக்காண்டி தான்.
இவ வேற ஒருத்தி, உண்மையாவே வேலை இருக்கு.
ஆமாமா, இவங்க வேலையெல்லாம் நம்மளுக்கு தெரியாதா?
சரி, நீ எப்ப ஜாயின் பண்ண போற?
நான் மேரேஜ் முடிச்சு ஜாயின் பண்ணிடுவேன்க்கா. அக்கா இன்னொரு கண்டிஷன், எனக்கு இவன் கூடயும் ஷிஃப்ட் போட்டு விடுங்க.
ம் கூடவே இருந்து என் உயிரை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான்.
டேய்
அட்லீஸ்ட் ஒன் மந்த் ஆச்சு அவன் கூட ஷிஃப்ட் போடுங்கக்கா. என்ன பண்றான்னு நான் பார்க்கணும். செப்பம் பாரு, ரகு வேலை பார்க்கறான், ரகு வேலை பார்க்கறான், நானும் வேலை பார்க்கறேன். எப்ப கேட்டாலும் ரெண்டு பேரும் இதே கதையை தான் சொல்றாங்க. அப்படி என்னதான் வேலை பார்க்கறாங்கன்னு நான் பார்க்கணும்க்கா.
<laughs> மாட்னடி மவன் நீ. நீ காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டியா அப்போ?
ஆ ஆமா பாட்டி, எனக்கு எல்லாமே முடிஞ்சிட்டு. மேரேஜ் காண்டி தான் நான் வேலைக்கு போகாம நின்னுட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி.
சரிக்கா நேரமாச்சு, நானும் இவளை வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்.
சொன்னா கேட்கவே மாட்டேன்.
அக்கா இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம், மண்டே கல்யாணம் அப்படின்னா அதுக்கப்புறம் எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன்னு எனக்கே தெரியல. ஸோ
சரி சரி.
சரிங்க பாட்டி, நாங்களும் கிளம்புறோம். அக்கா போயிட்டு வரேன்.
என்னம்மா கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமாம்மா கிளம்பிட்டோம், போயிட்டு வரோம்மா. மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்க, அப்பாவையும் கூட்டிட்டு வந்துருங்க.
கிளம்புறேன் பாட்டி. அக்கா போயிட்டு வரேன். ஆமா போயிட்டு வரேம்மா.
ஆ சரியா, பார்த்து வண்டி சுதானமா ஓட்டணும் சரியா? ம்?
ஆ சரிங்கம்மா.
டேய், பத்திரிக்கை எல்லாருக்கும் கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்துட்டேன்க்கா. ஏன்க்கா?
ஹாஸ்பிட்டல் எல்லாருக்கும்?
ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸ்க்குலாம் மோஸ்ட்லி ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஜெனிஃபருக்கு மட்டும் இன்னும் கொடுக்கலக்கா. அவளுக்கு நைட் ஷிஃப்ட் தானே, ஸோ அதனால பகல்ல தானே வீட்டில் இருப்பான், ஷிஃப்ட் தான் போய் கொடுக்கணும். இங்கேயும் ரகு வீட்டுக்கும் ஜெனிஃபருக்கும் காலையிலேயே முடிச்சிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். இங்க கொடுத்துட்டேன். ரகு தான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு சொல்றான். ஆஹ் அது நான் ரகு கிட்ட பேசிக்க, அது பிரச்சனை இல்லை. ஜெனிஃபர் வீட்டுல மட்டும் எடுத்துட்டு போய் கொடுக்கணும்க்கா. அதுக்கப்புறமா உங்க அந்த அத்தை பொண்ணு சொன்னீங்களா, அவங்க கிட்ட சொல்லிருங்க.
ஆ அது நான் சொல்லிடுறேன்டா. ஹாஸ்பிட்டல்ல மற்றபடி எல்லா டாக்டருக்குலாம் கொடுத்துட்டியா?
ஆ மோஸ்ட்லி எல்லாரும் இன்வைட் பண்ணிட்டேன்க்கா.
ஆ, எல்லாரையுமே வா?
ஆ ஆமாக்கா. என்னாச்சுக்கா, யாராச்சும் மறந்துட்டேனா?
இல்லடா கேட்டேன்.
ஆ எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன்க்கா.
ஆ சரி ஓகேடா.
சரிக்கா போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம் பாட்டி.
ஆ சரிம்மா.
தாட்சாயினி, அந்த ஜெனிபர் பிள்ளைக்கு நகை செஞ்சு போட்டோம்ல, அதே மாதிரி இவனுக்கும் நம்ம வீட்டு சார்பில் இருந்து எதையாச்சும் பண்ணி கொடுத்துருணும் என்ன? ஆ பிள்ளை நம்ம வீட்டு பிள்ளை. ஆ ஆ சரிங்க அத்தை, அவர்கிட்ட சொல்றேன். செயின் அந்த மாதிரி எதனா பாத்துருவோமா? ஆ சரிம்மா, நான் கிளம்புற நேரமாச்சு எனக்கு. எடி இரு ஒரு நிமிஷம். என்னாச்சுமா? ரேஸ்மா, அவன் பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தானா சந்தோஷமா, அதனாலதான் எதுவுமே கேட்கல. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வர சொன்னாங்கன்னு சொன்னாலா? என்னாச்சு, ஏது சொன்னாங்க, எதனா சொன்னாங்களா இல்லையா? ஆ எதனா பிரச்சனையா? ஏதாச்சும் பிரச்சனையா ரேஸ்மா? அது வந்து குழந்தைய பார்க்கணும், மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு, என்னால் பார்க்காம இருக்க முடியல, குழந்தைய பார்க்கணும். அவங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, நான் டிவோர்ஸ் கொடுத்துட்டேன், அவங்க விஷயத்துல நான் இனிமேல் தலையிட மாட்டேன், ஆனா குழந்தை எனக்கும் தானே பிறந்திருக்கு, எனக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லி கேட்கறான். உரிமை இருக்காமா? எந்த வகையில உரிமை இருக்கா? பிள்ளைய கடத்தி எடுத்துட்டு போயிட்டு எவனுக்கோ தார வத்து கொடுக்கணும்னு நினைச்சானே, அதுல உரிமை இருக்காமா அவனுக்கு? அவன் வந்து என் கையில கிடைச்சான்னு வச்சுக்கோ, விளக்க மாத்தி எடுத்து நல்ல நோல் அடி கொடுக்கணும்னு தோணுது ரேஸ்மா எனக்கெல்லாம். கோவப்படாதீங்க பாட்டி, அவன் கேட்கறதுலயும் நியாயம் தானே இருக்கு. ஆஹ் குழந்தை அவனுக்கும் எனக்கும் தானே பிறந்திருக்கு, ஸோ அவனுக்கும் உரிமை இருக்குல்ல, குழந்தைய பார்க்கணும்னு தானே கேட்குறான். கோர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நம்ம எதுவும் அதில் பண்ண முடியாது. நம்ம சைட்ல இருந்து ப்ரூஃபும் கரெக்டாக கொடுக்கல இது வரைக்கும். எடி வீடியோ கூட எடுத்து கொடுத்துருந்தோமே, அவன் வாயாலே சொன்ன வீடியோ எல்லாம் இருந்துச்சுல, அது கோர்ட்ல கொடுத்தோம்லாடி, அது மூலியமா எதுவும் பேச முடியாதா? அது வீடியோ போலீஸ் சைட்ல இருந்து கரெக்டா இன்னும் ஆஜர் பண்ணலமா, அதனாலதான் ப்ராப்ளமே. டிவோர்ஸ் அவனே மியூச்சுவலா ஒத்துக்கிட்டான், அதனால அந்த வீடியோ சேவ் பண்ணல. ஆனா இதுல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஸோ அதனால அந்த வீடியோவை கலெக்ட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க நம்ம சைட்ல இருந்து. அந்த வீடியோ கொடுத்து நம்ம அப்பீல் பண்ணி அதுக்கப்புறமா வேணா நம்ம ஏதாச்சும் ப்ரொசீஜர் பண்ணலாமே தவிர அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி அவன் குழந்தைய பார்க்கணுன்னு கேட்டால் நம்ம கூட்டிகிட்டு போய் காமிச்சு தான் ஆகணும். கோர்ட் மூலயமா அவன் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த சனியை முடிச்சவனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. ரகு கிட்ட சொல்லணும்டி. இதை ரகு கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம் பாட்டி, நானே சரி பண்ணிக்கிறேன் என் பிரச்சனையை. என்ன ரேஸ்மா சொல்றா? அது நானே பாத்துக்கிறேம்மா, விடுங்க. அது அவன்லாம் அவ்வளோ சீன்லாம் இல்லை, அது அவ்வளோ பெரிய பிரச்சனையும் இல்லை. ஆதியோட மாமா இருக்காங்கல்ல, அவங்க மூலியமா எப்படியாச்சும் அந்த வீடியோவை வாங்கி அதுக்கப்புறமா நம்ம லாயர் கிட்ட பேசி அப்பீல் பண்ணிட்டோம்னா ஒன் மந்த்ல முடிஞ்சிடும். ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் தான் கூட்டிட்டு போக சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள நம்ம அப்பீல் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரீயா இருக்க டைம்ல தான் கூட்டிட்டு போக முடியும். அவன் இஷ்டத்துக்குலாம் கூட்டிட்டு போய் காமிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதுக்குள்ள ஏதாச்சும் பண்ணுவோம். நான் லாயர் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா எது வந்தாலும் முடிவு எடுத்துக்கலாம். நீங்க இதை ரகு கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம், விட்டுருங்க. ஏன்டி ரகு கிட்ட சொல்ல வேண்டாங்கிறா? அவனே ஏற்கனவே அணு விஷயத்துல டென்ஷனா இருக்கான். குழந்தை கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையா என்ன ஏதுன்னு தெரியாம, முதல் குழந்தைக்கான மாதிரி இந்த விஷயமும் ஆயிருமோன்னு சொல்லிட்டு இதுல இந்த டென்ஷன் வர எடுத்துட்டு போயிட்டு அவன் தலையில போட வேண்டாம்னு நினைக்கிறேன். இது நானே பாத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க விட்டுருங்க. ரேஸ்மா, ரேஸ்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குமா? சொல்லுங்க பாட்டி.